பாமக அது வந்து ஒரு ஜாதி கட்சி, என்னதான் நல்ல பிரின்சிபிள்ஸ்லாம் இருந்தாலும் கூட அப்படிங்கிற மாதிரி.
சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீட்டுக்காகவும் நிறைய போராட்டங்களை முன்னெடுத்த ஒரு கட்சி, களத்தில் நின்ற ஒரு கட்சி என்று விவாதம் சார். ஏன்னா அது பாமகவை பொறுத்த வரைக்கும் நிறைய சமூக நீதிக்கான ஒரு கட்சியாக இருந்தாலும் எங்களை சாதிய வட்டத்துக்குள் சுருக்குகிறார்கள், அதை தவிர்க்க.
இல்ல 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 இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், இல்ல இல்ல நான் அது பாமகவுக்கு எதிராக இருக்கக்கூடியது. அதாவது ஒரு நான் அங்கே சொன்னேன், அது வந்து ஸ்லிப் ஆஃப் the tongue என்று சொல்வதை விட அது ஒரு சரியான இன்டர்பிரேஷன் கிடையாது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்றேன். இன்டர்பிரேஷன் எனக்கு சரியான தமிழ் வார்த்தை தெரியல, சரியான, அதற்காக I am sorry. அது வந்து
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
எது மிக கொடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை டெஃபினட்டாக பாமக தவிர்த்து விடும், அதை கடுமையாக எதிர்க்கும் செய்யும். உதாரணமாக குடி இருக்கக்கூடாதுங்கிறது, இந்த சிகரெட்டு புகை போன்ற பழக்கங்கள், ட்ரக்ஸு போன்றவைகள், இதெல்லாம் வந்து எப்பவுமே கன்சிஸ்டண்ட்டாக அதை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அதை நான் வந்து மிகவும் பாராட்டுகின்றேன். அதை நான் பலமுறை அதை நான் வந்து ஒரு ஹைலி பிரின்சிபல்டு பார்ட்டி என்று நான் பதிவு செய்திருக்கிறேன். இதெல்லாம் நண்பர்கள்.